இன்றைக்கி வந்து பாலக்கீரை சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரிய ஜாரில் இப்படி கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுட்டு இதில் கண்டிப்பாக வாட்ரு போட வேண்டாம். கீரை அரைக்கும் போதே அதுவே தண்ணி கொஞ்சம் வரும். இப்போ நம்ம பாலக்கீரை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி அரைச்சோன்னே தண்ணி வரும். இப்போ நம்ம இதில் கோதுமை போட போகிறோம். மிளகு ஜீரக பவுடர், சால்ட்டு, கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். சால்ட் வந்து நமக்கு தேவையானது எவ்வளோ அவ்வளோ மட்டும் சால்ட்டு போட்டால் போதும். மாவு பிசைஞ்சாங்க இப்படி ரெடி ஆகிடுச்சு. பாலக்கீரை, கோதுமை மாவு, மிளகு பொடி, உப்பு, வெண்ணெய், பட்டர் கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லையா, அவ்வளோதான் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் இதை பிசைஞ்சிட்டு கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். ஒரு 30 நிமிஷம் மூடி வச்சுட்டேன். நெய் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம மாவுலேயே பட்டர் போட்டு பிசைஞ்சிட்டோம். ஸோ நெய் கம்மியாக போட்டுட்டோம். இது ஒரு மாதிரி லேயர் லேயராக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தோசைக்கல்ல ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேய்ச்சி வச்சோம் இல்லைங்களா, இந்த சப்பாத்தி போட போகிறோம். அப்படியே போட்டு எடுத்து வச்சுட்டு பிளேட்டில் வைக்கும் போது நம்ம நெய் தடவணும். அவ்வளோதான், ரெடி. சப்பாத்தி ரெடி. பாலக்கீரை சப்பாத்தி. நம்ம இதில் மேலே கொஞ்சம் கீ போட்டால் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இது பாலக்கீரை மட்டும் இல்லை, எல்லா கீரையுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும்.